இந்த வனம் என்னுடைய சொந்த வனம். இந்த வனத்திற்கு என்னை தவிர, என் சகிமார்களை தவிர வேறு யாரும் வர முடியாத வனம். அப்படி இருக்க என் வனத்தின் வழியாக ஒரு புதிதாக ஆண்மகன் வந்திருக்கிறார் என்றால் அவர் யார், எந்த நாட்டை சார்ந்தவர், தாய் தந்தை யார், அவர் குலம் என்ன என்று தெரிந்து கொள்வது என் குலத்திற்கு மேன்மை. இதோ கேட்டு தெரிந்து கொள்கிறேன். சுவாமி வணக்கம். சுவாமி
வாழ்க பல்லாண்டு.
நன்றி சுவாமி. எந்த ஊரு எந்த தேசம் மன்னா, எங்கிருந்தோ இங்கு வந்தீர்?
குருநாடா குருகுலமா பெண்ணே குந்தி தேவி பெற்ற மகள்.
நாடுது நகரமேது மன்னா, நாயகனே சொல்ல வேண்டும்.
பாண்டு மகா ராஜன் பெற்ற பெண்ணே பாண்டவர்கள் நாங்களை வர.
பெற்றவர்கள் பேரென்னவோ மன்னா, பெருமையுடன் சொல்ல வேண்டும்.
அந்த குந்தி தேவி பெற்ற மகள் நாங்கள் குலமணிகள் நாங்களை வர.
ஓட்ட நல்ல பெருநடையா மன்னா, ஓடி வந்த விவரம் என்ன?
நான் தான் ஈசனையே தன்னை நாடி நானும் இன்பதவோ செய்ய போறேன்.
இந்த வனம் தன்னிலதான் மன்னா, இங்கு வந்த விவரம் என்ன?
நானோ பளிங்கு பாறை தன்னை தேடி பெண்ணே பாசுபதம் வாங்க போறேன்.
சுவாமி, தாங்கள் யார், எந்த நாட்டை சார்ந்தவர், தாங்களின் பெற்றோர் யார் என்ற விவரம் எனக்கு அறியும்படி விளக்கமாக எடுத்துக் கூறுங்கள் சுவாமி.
அம்மா பெண்ணே, தூது தேசம் அஸ்தினாபுரம் பாண்டு மன்னனுக்கும் குந்திமாதேவிக்கு ஜனித்த தருமன், வீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் என்று சொல்லப்பட்ட 5 பஞ்ச பாண்டவர்கள் பிறந்து வளர்ந்து வந்தோம்.
சுவாமி,
தருமனுக்கும் வீமனுக்கும் இளையவன், நகுலனுக்கும் சகாதேவனுக்கும் மூத்தவன் அர்ஜுனன் என்று சொல்வார்கள் என்னுடைய பெயர் நாமத்தை.
குருநாடு குருகுலம் குந்தி தேவி பெற்ற மக்கள் பஞ்ச பாண்டவர்களில் தாங்கள் ஒருவர்.
ஆமா, அர்ஜுனன்.
உங்கள் பெயர்? சரி, குருநாடு குருகுலம் குந்தி தேவி பெற்ற மக்கள்னா அரசர்கள், நீங்க நாட்டை ஆட்சி செஞ்சிருப்பீங்க.
ஆமா, உண்மைதான்.
அப்ப அப்படி இருக்கிறப்ப இந்த உடை அணிகலன்கள்லாம் ஏன்?
அனைத்துமே விதியின் விளையாட்டு.
என்ன விளையாட்டு?
தூது தேசம் அஸ்தினாபுரம் நாட்டிலே நாங்கள் அண்ணத்தமைகளை ஐவருமே செங்கோல் ஏந்தி சிம்மாசனத்தில் அமர்ந்து சிறப்பாக ஆண்டு வந்தோம்.
சரி,
அப்பொழுது எங்களுடைய பெரிய தந்தை வெற்றெடுத்த வணங்காமுடி மன்னன் துரியோதனன் செய்த சூழ்ச்சியால் நாடு நகரம் பொன் பொருள் சீம சிங்காரம் அத்தனை இழந்து இந்த நாட்டு விட்டு காட்டுக்கு வந்து நாங்கள் ஐவருமே காய்கனிகளை தின்று காலங்கழித்து வந்தோம். அப்பொழுது எங்களுடைய மாயவன் சொன்ன பிரகாரம் அந்த துரியோதனன் கர்ணனை கொல்ல வேண்டுமானால் உங்கள் ஐவரில் யாராவது ஒருவன் சடாமுடி தரித்து சன்னியாசி போல் ரூபம் கொண்டு வடகைலாசம் நீலமல பளிங்குப்பாறு சென்று 91 தபக்கம்பத்து நட்டு ஈசனை நோக்கி தவம் புரிந்தால் ஈசனாகப்பட்டவர் மனமிறங்கி தன்னுடைய கரத்தில் இருக்கக்கூடிய பாசுபத அஸ்திரத்தை தருவான் என்று சொல்ல அவர்களுடைய நல்லாசிகளோடு பெரியோர்கள் நல்லாசிகளோடு நானும் சடாமுடி தரித்து சன்னியாசி போல் ரூபம் கொண்டு அந்த சிவநாமத்தை உச்சரித்துக் கொண்டு சிவனே தஞ்சம் என்று உன்னுடைய வனத்தின் வழியாக வந்து கொண்டிருக்கிறேன் அம்மா.
நாடிலிருந்து நகரிலிருந்து மண்ணிலிருந்து மலையிலிருந்ததுனால எதிராளியை ஜெயிக்கணும்னு நீலவனம் பளிங்கு பாறை போய்கிட்டு இருக்கிறீங்க தவத்தோட.
ஆமா, உண்மைதான். ஆமா,
மண்ணை பார்த்த கண்ணால்.
பெண்ணை பார்க்காமல்
ஓஹோ, நீங்க சரி சரி, அதுக்காக என் வனத்தின் வழியா போறீங்கன்னு நீங்க சொல்றீங்க.
நானே தான் ஒவ்வொரு வனமாக கடந்து வந்து கொண்டிருக்கின்றேன்.
அந்த எத்தனை வனம் கடந்தீங்களோ எனக்கு தெரியாது, ஏன் வனத்தின் வழியா வந்திருக்கிறதுக்கு அது காரணம் அப்படியா
இந்த வனத்தின் வழியாகத்தான் புறப்பட்டு செல்ல வேண்டும்.
அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க.
சரி,
நான் என்ன சொல்றேன்னா, நீங்க என் வனத்தின் வழியா வர வேண்டியது விதியின் விளையாட்டு.
என்னம்மா இருக்கலாம்.
எதுக்காக தெரியுமா?
ஆமா,
நீங்க என் வனத்தின் வழியா வரணும், நான் உங்களை பார்க்கணும், நீங்க என்ன பார்க்கணும், நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி.
சரி. ம், சிவசிவா சம்போ மகாதேவா, ஹரிஹரி வெள்ளிங்கிரி ஆண்டவா,
ஏங்க ஒரு பொம்பளை பிள்ளை வந்து நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறேங்கிறேன், நீங்க என்னங்க என்னமோ அரி என்னது என்ன சொல்றீங்க?
ஹரிஹரி வெள்ளிங்கிரி ஆண்டவா, சம்போ மகாதேவா,
அப்படியா? அவரெல்லாம் கும்பிடுங்க, வேணான்லாம் சொல்லலை.
ஜெய் சங்கரா என்ற பேராமத்தை உச்சரித்துக் கொண்டு சிவனை தவிர என்னுடைய மனதிலே வேறு யாருக்கும் இடமில்லாமல் சிவனே தஞ்சம் என்று சென்று கொண்டிருக்கின்றேன்.
ஐய ம் சரி, சொல்லிக்கிட்டே இருங்க.
சரி,
இவ்வளோ நேரம் உங்கள்கிட்ட நான் பேசிட்டு இருக்கிறேனே, பெண்ணை நீ யாருமான்னு கேட்டீங்களா என்னைய?
ஆமா, என்னை வழிமறித்து இவ்வளவு விவரம் கேட்டுக்கொண்டிருக்கின்றாயே, இந்த வனத்தில் இருக்கக்கூடிய தாங்கள் யார்? இந்த வனத்துக்கும் தங்களுக்கும் என்ன சம்பந்தம்?
சாமந்தபுரி ஆளப்பட்டு வரும் சந்தானராஜன் மகள் நான். என் பெயர் ஏலகன்னி. இந்த வனம் என்னுடைய சொந்த வனம். இந்த வனத்திற்கு என்னை தவிர என் சகிமார்களை தவிர வேறு யாரும் வர முடியாத வனம். முக்கியமா ஆண்பாடையே ஆகாத வனம்.
சரி,
ஆண்கள் யாருமே வர முடியாது.
ஓஹோ,
அப்படி இருக்கிறப்ப நீங்க என் வனத்தின் வழியா வந்திருக்கீங்கன்னா என்ன காரணம்?
தாங்கள் தான் சொல்லிவிட்டீர்களே.
வருவீர் வருவீர் என்று வழி பார்த்து நான் இருந்தேன். எப்போ வருவீர் என்று இந்த வனம் காத்திருந்தேன். 12 வருஷமாக பாரதவம் செய்தேன் மன்னா. பாரதவம் இருந்தேன் பார்த்திபனை காண்பதற்கு. உன்னாசை கொண்டேன் மன்னா, உலகில் வேறாசை இல்ல. கண்டாசை கொண்டேன் மன்னா, கட்டழகி ஏலகன்னி. திருமண ஆசை வந்தவுடன் என் குலதெய்வமாகிய தாயாகிய ஈஸ்வரியிடம் நான் கேட்ட வரம், தாயே ஈஸ்வரி, எனக்கு திருமண ஆசை வந்துவிட்டது.
சரி,
உலகில் அழகில் சிறந்த ஒரு ஆண்மகனையும் தெய்வீகமானவரையும் என்னை தவிர வேறு பெண்களை ஏறெடுத்து பார்க்காத ஒரு ஆண்மகனும் எனக்கு கணவராக வேண்டும் என்று நான் கேட்ட வரம். தற்பொழுது அப்பொழுது அவர்கள் எனக்கு கொடுத்த வரம் என்னவென்று தெரியுமா?
என்ன?
மகளே ஏலகன்னி, உன் மனதிற்கேற்ற மன்னவர் வேண்டுமென்றால் 12 வருடம் இந்த வனத்தில் நீ பாரதவம் இருக்க வேண்டும். அப்படி 12 வருடம் நல்ல முறையில் நீ பாரதவம் இருந்தால் அந்த பாரதவத்தின் முடிவின் நன்னாளில் உன் மனதிற்கேற்ற மன்னவர் இந்த வனத்தின் வழியாக வருவார். அன்னவரை நீ கணவராக
சிவசிவா சம்போ மகாதேவா.
ஹரிஹரி வெள்ளிங்கிரி ஆண்டவா,
இப்ப என் வனத்தின் வழியா வந்திருக்கிறது யாரு?
நானேதான்.
எந்த ஆண்மகனாவது இது வரைக்கும் வந்திருக்காங்கன்னு சொன்னா வரல.
அது எனக்கு தெரியவில்லையே. சரி
புதுசா நீங்க வந்திருக்கீங்க.
சரி
வந்திருக்கீங்கன்னா நீங்க எனக்கு புருஷன், நான் உங்களுக்கு பொண்டாட்டி.
அம்மா, தாயாகிய ஈஸ்வரை பார்த்து வரம் கேட்டார்.
சாமி, ஒரு வருஷம் இல்லை, 2 வருஷம் இல்லை, 3 வருஷம் இல்லை, 4 வருஷம் இல்லை, 12 வருஷம் உங்களவே நினைச்சு உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கேன் நான்.
ஓஹோ, ம், அப்படியா?
எனக்கு பதில் சொல்லிட்டு இந்த இடத்த விட்டுட்டு போங்க. ஒரே கேள்வி, கல்யாணம் பண்ணிக்க முடியுமா முடியாதா?
இல்லை அம்மா, என் மனதிலே திருமணம் ஆசை என்பதே கிடையாது. முக்கியமாக பெண்ணாசை என்பதே எனக்கு கிடையாது.
வேற எதை வேணாலும் சொல்லுங்க, மைக்கு போட்டு பேசக்கூடாதுன்னு பார்க்குறேன். மண்ணாசை இல்லை சரி, மனையாசை இல்லை சரி, பொன்னாசை பொருளாசை இல்லை சரி, பெண்ணாசை இல்லைன்னு சொன்னீங்க நல்லா படாது.
இல்லம்மா.
ஆத்து மணலை கூட எண்ணிடலாமா? அர்ஜுனனுக்கு இருக்கிற பொண்டாட்டியோட எண்ணிக்கைக்கு கணக்கு வழக்கே இல்லைன்னு சொல்லுவாங்க.
சரி
உரலுக்கல்லுக்கு சேலை கட்டியிருந்தாலும் அங்கே அவ்வளோ தூரம் போயிட்டு திரும்பி வந்து அந்த சேலையை தூக்கி விட்டு ஆம்பளையா பொம்பளையான்னு பார்க்குற ஈன புத்தி படைச்ச நீங்க பொம்பளை ஆசை இல்லைன்னு சொன்னா நான் கேட்டு போனா?
அம்மா, தாங்கள் சொல்வது உண்மைதான். பெண்ணாசை இருந்தது, அது ஒரு காலத்திலே. நாட்டிலே நாங்கள் அரசர்களாக இருந்த பொழுது அந்த பெண்ணாசை என்பது இருந்தது. ஆனால் நாடிலிருந்து நகரமிழந்து அனைத்து பொன் பொருள் அனைத்துமே இழந்த பிறகு இந்த பாவிக்கு பெண்ணாசை என்பதே கிடையாது. முக்கியமாக என்னுடைய அண்ணராகிய தர்மனை மீண்டும் அஸ்தினாபுர நாட்டுக்கு அழைத்து செல்ல வேண்டும், செங்கோல் ஏந்தி சிம்மாசனத்தில் அமர வைக்க வேண்டும், தர்மத்தில் நிலைநாட்ட வேண்டும் என்பதே என்னுடைய சிந்தனை தவிர பெண்ணாசை என்பது எனக்கு சுத்தமாக கிடையாது.
இதுல இருந்து என்ன தெரியுது? நிமிஷத்துக்கு நிமிஷம் மாறிக்கலாம் பச்சோந்தி மாதிரி.
இல்லம்மா.
பொம்பளைய பார்த்தா பிடிச்சிருக்கு, ஒரு நேரம் பார்த்தா பிடிக்கல. ஏங்க 12 வருஷமா ஒரு பொம்பளை புள்ள ஒருத்தருக்காக நினைச்சு நான் காத்துக்கிட்டு இருக்கேங்கிறேன். எனக்கு அப்ப பெண்ணாசை இருந்துச்சு, இப்ப பெண்ணாசை இல்லைன்னா நீங்க மனுஷனா?
அம்மா, தாயாகிய ஈஸ்வரி சொன்னது போல சம்போ மகாதேவா.
மனுஷன் தானே? அங்க இதயம் தான் இருக்கா? மனுஷன்னா உன்னை நினைக்க கூடாது. ஒரு சொல்லோட ஒரு செயலோட ஒரு புத்தியோட இருக்கணும்.
இல்லம்மா, நீ பேசுவது தவறு.
அப்பதான் வாழ்க்கை நல்லா இருக்கும். என்ன நான் பேசுறேன்?
தாயாகிய ஈஸ்வரி என்ன சொன்னார்கள்?
நான் பேசுறது தவறு.
உன்னுடைய வனத்தின் வழியாக அழகிலே சிறந்தவன் வருவான் என்று சொன்னார்கள்.
அழகில் சிறந்தவர்னு மட்டும் சொல்லல, இன்னும் நிறைய சொன்னாங்க.
சரி, ஆனால் நானோ அனைத்தையும் இழந்து சடாமுனி தரித்து ஆண்டிக்கோலத்திலே சன்னியாசி போல் வந்திருக்கின்றேன்.
ம் ம்
என்னை பார்த்தால் அழகாக தெரிகிறதா? 32 லட்சம் அழகுகள் படைத்தவன் வருவான் என்று சொன்னார்கள். எம்மிடத்தில் இருக்கக்கூடிய 32 லட்சம் அழகுகள் உன்னுடைய கண்களுக்கு தெரிகிறதா?
கண்டிப்பா தெரியுது.
எப்படி தெரியும்?
தெரிஞ்சதுனால தானே வழிமறிச்சு நின்றுகிட்டு இருக்கேன்.
அப்படியா?
ம்
ஆக உன்னுடைய தாயாகப்பட்ட சொன்னவள்
தோளில் துளசி மாலை, தொப்பிலில் அமிர்த கலசம், மார்பில் மச்சரேகை, மணிக்கையில் செய்கண்டி, பல்லில் பரிசவினை, பாதமெல்லாம் செந்தாமரை.
தேர் விஜயன், எழில் விஜயன், வில்லேந்திய வீரன், அர்ஜுன மகாராஜன்.
சரி,
கணவரோட பேரை சொல்லக்கூடாது, இருந்தாலும் நீங்க இவ்வளவு வீம்பும் பிடிவாதமும் பிடிக்கிறப்ப நான் எல்லாத்தையுமே சொன்னாதான் ஏன் வரம் பலிக்கும், ஏன் வாழ்க்கை செழிக்கும்.
ஆமா. இல்லையம்மா, நீ எவ்வளவு பிடிவாதமாக இருந்தாலும் சரி, உன்னை நான் மனமுடிக்க மாட்டேன்.
நீங்க என்ன சொன்னாலும் சரி, உங்களை கல்யாணம் பண்ணாம நான் விட மாட்டேன்.
திருமணம் ஆசை என்பது கிடையாது. அப்படியா?
நான் கல்யாணம் பண்ணியே தீருவேன். எனக்கு நீங்க தான் புருஷன், உங்களுக்கு நான் தான் பொண்டாட்டி.
ஏனம்மா என்னிடத்துல வேணும்?
இது விதியின் எழுத்து.
ஓ,
நீங்க இல்லாம நான் இல்லை, நான் இல்லாம நீங்க இல்லை.
வேண்டாமம்மா ஏலகண்ணி என் மாதே நான் வெகு தூரம் செல்ல வேண்டும்.
போயிட்டு வாங்க,
வேண்டாமா ஏழகனே என் அம்மா நான் எதுவோ செல்ல வேண்டும்.
அந்த ஈசனைய பார்ப்பதற்கு, ஈசனைய பார்ப்பதற்கு என் மாதே நான் இன்பதமோ செய்ய போறேன்.
தாராளமா போங்க. என்னைய கல்யாணம் பண்ணிக்கிட்டு போங்க.
அதனால் சிவசிவா, திருமண ஆசை என்பதே எனக்கு கிடையாது.
ஏன் நான் சொன்ன வார்த்தை அவ்வளோ கேவலமா அசிங்கமாவா இருந்துச்சு? காதை பொத்துனீங்க.
இல்லை அம்மா.
ஒரு ஆண்மகன் பிறந்தா ஒரு பொம்பளை பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்கணும்.
சரி,
ஒரு பொம்பளை பிள்ளை பிறந்துச்சுன்னா ஒரு ஆண்மகனை கல்யாணம் பண்ணிக்கணும்.
சரி, ஓஹோ,
அப்பதான் வம்ச விருத்தி ஆகும். நீங்களும் நாட்டை ஆண்ட இளவரசர்கள், நான் நாட்டை ஆள போகும் இளவரசி.
ஆமா, நீ ஆண்டு கொண்டிருக்கிறாய், நான் அனைத்தையும் இழந்து விட்டேன்.
ஏன் நான் என்ன சொல்றேன்னு ஒரு நிமிஷம் கேளுங்க. நாடிலேருந்து நகரிலேருந்து மண்ணிலேருந்து மனையிலேருந்தா எவ்வளோ கஷ்டங்கிறது எனக்கு தெரியும். நீங்கள் ஒன்றும் செய்ய வேணா, என் கழுத்தில் தாலியை கட்டி அப்படியே என்னை கொண்டு எங்கள் அப்பாட்ட விட்டுட்டு போயிருங்க.
அருகரி வெள்ளிங்கிரி ஆண்டவா.
மாமா மாமா நான் இந்த மாதிரி இந்த மாதிரி இந்த இடத்துக்கு போகணும், நான் வர்ற வரைக்கும் என் பொண்டாட்டியை பத்திரமா பார்த்துக்கோங்கன்னு சொல்லி விட்டுட்டு போங்க. நான் எங்கள் அப்பா கிட்ட இருந்துக்கிறேன். நீங்கள் போய் பாசுபதக்கணையை வாங்கிட்டு திரும்பி வர்ற வரைக்கும் உங்களுக்காக வழி மீது விழி வைத்து காத்து கொண்டிருப்பேன்.
இல்லை அம்மா, நீ எவ்வளவு சொன்னாலும் சரி, என்னுடைய மனமாகப்பட்டது பெண்களை நினைக்க மறுக்கின்றது.
ஐயா பெரியவரே மன்னவரே அறிவில் சிறந்தவரே என் துரையே, தீர படித்தவரே மன்னவரே தெளிவறிந்த சங்கமான என் துரையே, புதிதாய் தவசு செய்ய கற்றவரே புத்தி மிக கற்றவரே என் துரையே, தவமே தவமே என்று என் துரையே தவம் புரிய வந்தவரே என் துரையே. அறிவில் சிறந்தவர், ஆணழகன், சின்னஞ்சிறு வயதன். உங்களுக்கு வந்து கல்யாண ஆசை இல்லை, பொம்பளை பிள்ளை ஆசை இல்லைன்னு சொல்லி சொன்னா அதை நான் ஏற்றுக்கவே முடியாது. நான் 12 வருஷம் தவம் இருந்திருக்கேன், வரம் இருந்திருக்கேன். என் வரத்துக்கு, என் தவத்துக்கு, என் ஆசைக்கு பதிலை சொல்லிட்டு இந்த இடத்த விட்டு நீங்க போங்க. இல்லை அப்படின்னா 10 மணி ஆனாலும் இந்த இடத்த விட்டு உங்களை நான் நகர விட மாட்டேன்.
நான் எவ்வளவு சொன்னாலும் நீ கேட்க மறுக்கின்றாய். நீ விரும்புவதோ திருமணம், நான் விரும்புவதோ தவம். உனக்கு எனக்கு ஏணி வச்சாலே எட்டுமா? அனைத்து செல்வ செழிப்போடு நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் எதுவுமே இல்லாமல் ஆண்டி கோலத்தில் நின்று கொண்டிருக்கின்றேன். அதை நினைத்து பார்த்தாயம்மா?
என்ன கேட்டீங்க? உனக்கு எனக்கு ஏணி வச்சாலும் எட்டுமாவா?
ஏம்மா? ஆமா,
எட்டணுங்கிறதுக்காண்டி தான் தெய்வம் போட்ட முடிச்சு இது.
அப்படியா?
எங்கேயும் உங்களால போக முடியாது.
ம்,
இந்த இடத்த விட்டு உங்களை நான் போக விட்டா தானே.
ஏம்மா?
பொம்பளை பிள்ளை, அதனால அது என்ன பேசினாலும் கேட்டுட்டு போயிரும் நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. அது மிகப்பெரிய தவறு.
ஓஹோ. ம்.
நான் இருந்திருக்கிற தவத்தோட வலிமை அப்படி. என்னை மீறியும் போக முடியாது, என் தவத்தை மீறியும் உங்களால போக முடியாது.
ஓஹோ.
கல்யாணம் பண்ணிக்க முடியுமா? முடியாதா?
பெண்ணாகி உனக்கு.
பெண்ணை கண்டால் பேய் கூட ஆசைப்படும், கல்லும் கூட கரைஞ்சு போகும், இரும்பும் கூட இலகி போகும்.
ஓஹோ.
உங்க மனசு இறகல.
பெண் என்றால் பேய் கூட இறங்கும்.
சரியா? கண்டிப்பா.
அது அவர்களை போன்ற சாதாரண.
கல்லும் கரைந்திடுமா மன்னவரே, கட்டையும் தொலைந்திடுமா என் துரையே, இரும்பும் கரைந்திடுமா மன்னவரே, இரங்கலையா உன் மனது என் துரையே.
ஏம்மா?
அதாவது இவ்வளவு நேரம் ஒரு பொம்பளை பிள்ளை 12 வருஷம் வரம் இருந்து தவம் இருந்து அப்படிப்பட்ட ஆணழகனை அவ கண்ணுல பார்த்துருக்கிறா அப்படின்னா நேரம் உங்களை நான் என்னென்ன செஞ்சிருக்கணும்.
அம்மா
என் சுண்டு விரல் உங்க மேல பட்டுச்சா?
இல்லையம்மா, நீ எனக்காக பிறந்தவள் என்று அந்த ஈஸ்வரியாகப்பட்டவள் சொல்லியிருக்கிறாள்.
அப்ப அப்படி வாங்க வழிக்கு.
இல்லம்மா,
இந்த வார்த்தையை சொல்ல வைக்கிறதுக்கு இம்புட்டு நேரம் நான் பேசணுமா?
நீ சொன்னதைத்தான் நான் சொல்றேன்.
என்னது?
எனக்காக பிறந்தவள் என்று சொல்லி ஈஸ்வரி தாயாகப்பட்ட ஈஸ்வரி சொல்லியிருக்கிறார்கள்.
ஆமா,
ஆனால் உண்மையிலே நீ எனக்காக பிறந்திருந்தா நான் காணப்போகும் சிவன் இதே போல எனக்கு சொல்லியிருக்கணுமா இல்லையா?
நீங்க அப்படி கேட்கலையே. நீங்க அவர்கிட்ட கேட்டீங்களா?
இப்ப தெரியுதா?
சிவனே சிவனே எனக்கு
ஆக நான் பெண் வேண்டும் என்று கேட்டேனா?
இருங்க இருங்க, அதுக்கு நான் பதில் சொல்றேன்.
எனக்கு பெண்ணாசையே இல்லையம்மா. ஏன் இவ்வளவு வீண்வாதம்?
ஒரு பொம்பளை ரெண்டு ஒரு நில்லுங்க, வாங்கங்க.
என்னை விட்டுவிட நான் புறப்பட்டு சென்றவர்கள்.
நான் பேசிட்டு இருக்கப்ப நீங்க போனா என்ன மரியாதை இது? என்ன பழக்கம்? இதுதான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க உங்க அண்ணன், உங்க அப்பா அம்மா இப்படிதான் சொல்லி கொடுத்துருக்காங்களா?
இல்லையம்மா, இல்லம்மா, பெண்களை பார்க்க கூடாது.
ஒருத்தங்க இன்னொன்னு, நான் உங்க முகத்தை பார்த்து பேசிட்டு இருக்கேன், நீங்க அங்க பார்த்து பேசினா எனக்கு என்ன மரியாதை?
இல்லம்மா, நிச்சயமாக நான் பெண்களை பார்க்க கூடாது.
என்ன பார்த்து பேசணும். நான் இவ்வளவு நேரம் தெய்வத்துக்கு கட்டுப்பட்டு அமைதியா நான் நின்றுக்கிட்டு இருக்கேன். அடுத்து நான் வேற மாதிரி மாற மாட்டேன். ஒரு பொம்பளை ரெண்டு பொம்பளைய பார்த்துருந்தா தான் தெய்வத்துக்கும் ஆசை வரும், இவனுக்கு நம்ம ஒரு நல்ல பொம்பளையா காமிக்கலாம்னு.
இல்லையம்மா.
ஊர்ல இருக்கிற பொம்பளை எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு அலைஞ்சிங்க நீங்க. ஏதோ இப்போ இந்த தவத்துக்கு போறதுனால பொம்பளை பிள்ளைய பார்க்க மாட்டேன்னு சொல்லி சொல்றீங்க. உங்களுக்கு இதுல சாமி வேற வரம் கொடுக்குமாக்கு, இந்த பொம்பளை பிள்ளை இங்க இருக்குது போய் கட்டிக்க அப்படின்னு சொல்லி. ஏங்க சாமி, என்னமோ நான் கேட்டேன், ஏன் தலையெழுத்து சில அங்க அடையாளங்களை சொன்னாங்க, அது கடைசியில பார்த்தா அது உங்களுக்கு அமைஞ்சிருக்கு.
ஏம்மா?
நீங்க 100 பொண்டாட்டி கட்டியிருந்தாலும் சரி, அட 999 பொண்டாட்டி கட்டியிருந்தாலும் சரி, 1000 என்னைய ஏத்துக்கங்க. அந்த 1000த்துக்கு மேலையும் போகக்கூடாது, அதுக்கு கீழேயும் வரக்கூடாது.
இல்லையம்மா,
நானே முதலுமா இருக்கணும், நானே முடிவுமா இருக்கணும்.
எவ்வளவு தூரம் சொன்னாலும் சரி உன்னை நான் மணக்க மாட்டேன்.
பெண்களை பார்க்க மாட்டேன், சிவனை தவிர வேற யாரையும் நினைக்க மாட்டேன். என் வழியை விட்டுவிடு, உன் வேலையை நீ பார்த்து கொண்டிருமா.
யாருக்கிட்ட பாசுபதம் வாங்க போறீங்க?
சிவனிடத்திலே.
சிவன் இடத்துல வாங்க போறீங்க.
ஆமா,
எப்படி போறீங்க?
சிவனை நினைத்து அரகரா சிவசிவா சம்போ மகாதேவா வெள்ளிங்கிரி ஆண்டவா என்ற பெயர்நாமத்தை உச்சரித்துக் கொண்டு செல்கிறேன்.
சிவனோட பொண்டாட்டி யாரு?
பார்வதி தேவி.
பார்வதி தேவி கிட்ட யாரு வரம் வாங்கியிருக்கிறது? நானு.
நீங்க வாங்கியிருக்கிறீங்க.
சிவனோட பொண்டாட்டி தானே அவங்க.
ஆமா.
சிவனுக்கு பொண்டாட்டி இருக்கிறப்போ உங்களுக்கு பொண்டாட்டி இருக்கிறதுல தப்பா ரைட்டா?
இல்லம்மா, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஈரம் முதல் 84 லட்சம் ஜீவராசிகளுக்கும் படியளக்கக்கூடியவர்.
ம் ம்
நல்லது எது கெட்டது எது என்று அறிந்தவர் அவர். ஆனால் அவர்களால் படைக்கப்பட்டவர்கள் நம்ம. அதனால சிவன் கொடுத்த அனைத்தையுமே இழந்து மீண்டும் சிவனே தஞ்சம் என்று அவனை நோக்கி செல்கின்ற தருவாயிலே நீ தடுப்பது நியாயமா? தவம் செய்ய போகும் என்னை தடை செய்வதே நம்மா, மனம் கொள்ளலாகுமா?
செய்வேன், கொள்வேன்,
வேண்டாமம்மா என் அம்மா, வேண்டாமம்மா.
விடமாட்டேன்.
தவம் செய்ய போகும் என்னை தடை செய்வதே நம்மா, மனம் கொள்ளலாகுமா? வேண்டாமம்மா என் அம்மா, வேண்டாமம்மா, வேண்டாமம்மா என் அம்மா, வேண்டாமம்மா.
மாமா, மாமா, லூசு, அட இதுல பாடு.
அந்த ஈசனை நான் தேடி இன்பதவன் நானும் தான் நாடி,
ஈசனை நான் வேண்டி அங்கே இன்பந்தவம் வேண்டி.
அந்த பாசுபதம் வேண்டி நானும் பளிங்கு பாறை நாடி, தவம் செய்ய போகும் என்னை தடை செய்வதே நம்மா, மனம் கொள்ளலாகுமா? வேண்டாமம்மா என்னம்மா, வேண்டாமம்மா, வேண்டாமம்மா என்னம்மா, வேண்டாமம்மா.
நீங்க வேண்டாம்னா நான் விட்டுட்டு போற ஆள் கிடையாது.
ஏன் இவ்வளவு பிடிவாதம்?
12 சாமி, 12 வருஷம் காத்துக்கிட்டு இருந்திருக்கேன்.
சரி
மனசுக்குள்ளேயே குடும்பம் நடத்தி இருக்கிறேன், வெளியில சொல்லாம. தவமும் இருந்திருக்கேன், ஆசைக்கு ஆசையாகவும் இருந்திருக்கேன். இப்படி இருந்துட்டு இப்ப வந்து மாறுறதுக்கு நான் ஆள் கிடையாது. எனக்கு நீங்க தான் வேணும். கல்யாணம் பண்ணிக்க முடியுமா முடியாதா?
அம்மா, என்னையே நினைத்து மனதுக்குள் மானசீகமாக திருமணம் முடித்து குடும்பம் நடத்திட்ட.
ம் ஆமா.
அப்ப குடும்பம் நடத்தியிருந்தா, நீ செஞ்ச தவம் சரியாக இருந்திருந்தால், அந்த தவத்தின் வலிமையாக மானசீகமாக என்னை மனதார நினைத்திருந்தா கல்யாணம் பண்ணி வாழ்ந்திருந்த நேரம் பிள்ளைங்க பிறந்திருக்குமா இல்லையா?
அதுதான் அறிவு கட்ட பேச்சுங்கிறது.
இல்லம்மா, ஏன் அப்படி சொல்றேன்னு கேளுங்க.
மனசுக்குள்ளேயே காதலை வச்சு வாழ்ந்துட்டு இருக்கேன்னு நான் சொல்றேன். இன்னைக்கு தான் உங்களை என் கண்ணால பார்த்துருக்கேன்னு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதை விட்டுவிட்டு மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இருந்தா புள்ள பிறந்திருக்குமானா இப்ப வாங்க குடும்பம் நடத்தணும்னா புள்ள பெத்துக்கலாம்.
பிறக்கமா பிறக்காதா?
நீங்க நீங்கன்னா பெத்துருவேன்.
இல்லம்மா, மனதிலே ஒருவனை மானசீகமாக நினைத்தால் குழந்தை பிறக்குமா பிறக்காதா?
ஆமா, அது எப்படிங்க பிறக்கு? இது என்னங்க கேள்வி?
இல்லையம்மா,
ஏங்க இப்ப நீங்க தவம் இருக்கீங்க, இருங்க இருங்க.
மனதிலே ஒருவனை
ஏங்க இப்ப நீங்க தவம் இருக்கிறீங்க, ஈஸ்வரன்கிட்ட போய் பாசுபத கணையை வாங்கணும்னு சொல்லி போனா தானே, போய் அவரை பார்த்தா தானே வாங்குவீங்க.
ஆமா ஆமா.
அப்பா சிவனே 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 சிவனேன்னு தவம் இருந்துகிட்டே இருந்தா அவர் கொண்டாந்து கையில கொடுத்துட்டு போயிடுவாரா?
இல்லம்மா, உண்மையிலே 12 ஆண்டுகள் என்ன நினைத்து 32 லட்சம் அழகனோடு வருவான் அர்ஜுனன் என்று சொல்லி அர்ஜுனா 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 என்று பெயர் நாமத்தை சொல்லிக் கொண்டிருந்தால் மனசில் நினைச்சது உண்மையா இருந்தால் குழந்தை பிறந்திருக்கும்.
ஆ ம்
ஏன் அப்படி சொல்றேன்? நானே வந்து அப்படி பிறந்த வந்தேன். ஆமா, என் தாயாகப்பட்டவள் ஒவ்வொரு தெய்வத்தை நினைத்து நாங்கள் அனைவருமே வரத்தினால் பிறந்தவர்கள். அப்படி இருக்க உண்மையிலே நீ என்னை நினைச்சிருந்தா இந்நேரம் குழந்தை பிறந்திருக்குமல்ல. சரி, குழந்தை பிறக்கலனாலும் பரவாயில்ல, மனசுல நினைச்ச வாக்குல என்னை புருஷனா நினைச்சிருக்கிற அந்த நினைப்போடு இந்த வனத்தில் இரு. நான் போய் பாசுபத அஸ்திரத்தை வென்று மீண்டும் வருகின்றேன். புறப்பட்டு சென்று வருகின்றேன்.
அப்படியெல்லாம் முடியாது, நில்லுங்க.
ஏமா
நீங்க சொன்ன உடனே உங்களை விட்டுட்டு போறதுக்கு நான் என்ன கிறுக்கியா?
மனசே இல்லையா?
போதும், 12 வருஷம் நின்று காத்துக்கிட்டு இருந்தது, விட்டுருவேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நில்லுங்க. அதனால ஒன்றும் தப்பு இல்லை, 2 வருஷம் இருந்துட்டோம்,
எல்லாருமே எல்லாரும் எல்லாருமே
வேற பக்கம் போய்க்கலாம். என்னை விட்டு ஓடி போக முடியுமா? இனி முடியுமா? நாம் இருவர் அல்ல ஒருவர் இனி தெரியுமா? தெரியுமா? உன்னை விட்டு ஓடி போக முடியுமா? என்னால் முடியுமா? என் உள்ளம் காணும் கனவு என்ன தெரியுமா? தெரியுமா? கண்ணுக்குள்ளே புகுந்து கதைகள் சொன்ன பின்னே, எண்ணத்திலே நிறைந்து அதில் இடம் பிடித்த பின்னே.
சம்போ மகாதேவா.
அப்படித்தான் இருக்கும். கண்ணுக்குள்ளே புகுந்து கதைகள் சொன்ன பின்னே, எண்ணத்திலே நிறைந்து அதில் இடம் பிடித்த பின்னே, எந்த நன்னை தந்தை சம்மதித்த பின்னே, எந்த நன்னை தந்தை சம்மதித்த பின்னே, அன்பின் தன்மையை அறிந்து கொண்ட பின்னே, ஓ உன்னை விட்டு ஓடி போக முடியுமா? என்னால் முடியுமா? என் உள்ளம் காணும் கனவு என்ன தெரியுமா? தெரியுமா?
போல நடை நடந்து வந்து உன்னருகமந்து நாணத்தோடு குனிந்து.
சம்போ மகாதேவா.
வேணாம், கெஞ்சி பார்த்தாச்சு, மிஞ்சி பார்த்தாச்சு, காதல் செஞ்சும் பார்த்தாச்சு, எதுக்குமே அசரலை. எல்லாமே பண்ணியாச்சு, எதுக்குமே அசரலை. அவர் நினச்சிக்கிட்டு இருக்காரு, இந்த பிள்ளையும் நம்ம பார்த்ததுல ஒரு பிள்ளை மாதிரி தான் நினச்சிக்கிட்டு இருக்காரு.
என்னம்மா செய்யலாம்?
ஆனால் என்னோட சக்தி என்ன, நான் இருந்த தவத்தின் வலிமை என்னங்கிறத காமிக்கிறது இந்த நேரம்தான். தொடாம நின்னும் பேசியாச்சு, தொட்டும் பேசியாச்சு. உனக்கு இந்த ஆண்டுக்கு இந்த ஜென்மத்துக்கு கிடைக்காது, நீ இது தட்டுறதுக்கு மட்டும்தான் உனக்கு ஆகும். பத்திரமா இருந்துக்க. நீ எல்லாம் இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா செத்துருவேன், வேணாம். சரி, நீ இது போட்டியா? ஐயோ என் சாமி. சரி சரி, அப்ப நான் வரல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சுவாமி இங்க வாங்க.
அம்மா சொல்லுங்கள்.
கல்யாணம் பண்ண முடியாது, முடியாது, வேண்டாம்.
நிச்சயமாக முடியாது, ஒரு காலம் முடியாது. எவ்வளவு சொன்னாலும் சரி, திருமண ஆசை என்பது எனக்கு கிடையாது. முக்கியமாக பெண் ஆசை என்பது எனக்கு கிடையாது.
அடச்சே, சும்மா ஆனா உன்ன அப்படியே சொல்லிக்கிட்டு
பெண்களை ஏறெடுத்தும் நான் பார்க்க மாட்டேன்.
உங்களை நான் என் வழிக்கு கொண்டு வரல அப்படின்னா, நீங்களா என்னை வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்ல வைக்கல அப்படின்னா, நான் இந்த ஜென்ம அந்த அவதாரம் எடுத்ததே பொய்.
அப்படியா?
சரியா? நான் இருந்த வரம் உண்மைன்னா, நான் இருந்த தவம் உண்மைன்னா, சத்திய கோடு போட போறேன்.
இல்லையம்மா.
என் சத்திய கோட்டை தாண்டி உங்களால எங்கேயும் போக முடியாது. அப்படி நீங்க போனீங்கன்னாலும் நீங்க என்ன நினைச்சு போறீங்களோ அந்த காரியம் நிச்சயம் வெற்றி பெற முடியாது.
சரி. சிவசிவா சம்போ மகாதேவா.
இது நான் செய்த தவத்தின் பேரில் சத்தியம், சத்தியம், சத்தியம். சத்திய கோடு போட போறேன். இங்கிட்டு வாங்க.
வேண்டாம் அம்மா, என் தவத்தை கெடுக்காதே.
2 3 4 5 6. சாமி 6 கோடு போட்டேன். இன்னும் ஒரு கோடு. சத்திய கோடு அப்படிலாம் சொல்லக்கூடாது. 6 கோடு போட்டேன், 7வது கோடு போட போறேன். கல்யாணம் பண்ணிக்க முடியுமா முடியாதா?
எத்தனை கோடுகள் போட்டாலும் சரி, நிச்சயமாக உன்னை நான் மணமுடிக்க மாட்டேன்.
உண்மையாக, உறுதியாக, நிச்சயமாக,
உண்மையாக, உறுதியாக, நிச்சயமாக.
சத்தியமாக.
இல்லையம்மா, சத்தியம் மட்டும் நான் செய்ய மாட்டேன்.
ஏன்?
ஏனென்றால் அதில் ஒருவேளை தவறினால் என் தவத்திற்கு பங்கம் வந்துவிடும்.
அந்த இதுலயே கொக்கி இருந்துகிட்டே இருக்கட்டும். 7வது கோடும் போடுறேன். 7. என் சத்திய கோட்டை தாண்டி உங்களால் எங்கேயும் போக முடியாது. நான் மீண்டும் மீண்டும் கேட்டு நீங்க என்னோட ஆசைக்கு அடிபணியவும் இல்லை, என் தவத்துக்கு நீங்க மதிப்பும் தரல, ஒரு பெண்ணுக்கும் மரியாதை கொடுக்கல. நீங்க என்னை நீங்க வந்து அவமானப்படுத்திட்டீங்க. இதனோட பலன் என்னங்கிறது உங்களுக்கு இன்னும் கொஞ்ச நேரத்தில் தெரியும். குருவின் மேலான இட்டேன் கோடு தாண்டி போக வேண்டாம், ஐவரின் மேலான இட்டேன் அடி வைத்து போக வேண்டாம், தாயின் மேலான இட்டேன் தடுத்துமே போக வேண்டாம். உங்கள் குருவின் மீது ஆணை, அண்ணன் தம்பி ஐவரின் மீது ஆணை, உங்கள் தாயின் மீது ஆணை, என் சத்திய கோட்டை தாண்டி உங்களால் எங்கும் செல்ல முடியாது.
சிவசிவா சம்போ மகாதேவா
அப்படி சென்றாலும் நீங்கள் செல்லும் காரியம் நிச்சயம் வெற்றி பெற முடியாது. இது நான் செய்த தவத்தின் பேரில் சத்தியம், சத்தியம், சத்தியம். சென்று பாருங்கள், பார்க்கலாம்.
என்று ஆச்சரியமாக இருக்கிறது. இந்த ஏலகண்ணி வனத்திலே வந்த பொழுது ஏலகண்ணி பெண்ணானவள் என்னை திருமணம் முடிக்க வேண்டும் என்று சொன்னால் மறுத்தேன். மறுத்த காரணத்தினால் நான் இந்த இடத்தை விட்டு நகர்ந்து செல்லாமல் 7 சத்திய கோடுகளை போட்டு சென்று விட்டாள். அதையும் மீறி சென்றால் நீங்கள் செய்யக்கூடிய தவமும் பலிக்காது என்று தெரிவித்து விட்டார்கள். அது மட்டுமல்ல, என்னுடைய குருவின் மீது ஆணையாக, காணப்போகும் சிவன் மீது ஆணையாக நீங்கள் செய்யக்கூடிய தவம் பலிக்காது என்று சொல்லிவிட்டார்களே. நான் என்ன செய்வேன்? இந்த வனத்தை விட்டு செல்ல முடியாதா? வடகைலாசம் நீலவன பளிங்குப்பாறை செல்ல முடியாதா? சிவனை காண முடியாதா? பாசுபத அஸ்திரத்தை வெல்ல முடியாதா? ஆ, அன்று நாள் அந்த காளிதேவி இடத்திலே 30 அடி கம்பத்தை தானமாக பெற்ற பொழுது அந்த காளியாதேவி எனக்கு ஒரு வரம் கொடுத்தது. பாலகா, நீ செல்கின்ற வழியிலே எந்த விதமான ஆபத்து ஏற்பட்டாலும் தாயே காளி என்று வரவழைத்தால் முன்னால் வந்து உனக்கு நான் காட்சி தருவேன் என்று சொல்லியிருக்கிறார்கள். அந்த வரத்தின் பிரகாரம் அந்த வல்ல சோளம் கொண்ட தாயாகிய காளியாதேவியை வரவழைத்து நான் எப்படியாவது இந்த வனத்தை விட்டு நான் கடந்து செல்ல வேண்டும். தாயே காளி தேவி, எங்கிருந்தாலும் ஓடி வர வேண்டும் அம்மா. இந்த காண்டிவனை காப்பாற்ற வேண்டும் தாயே காளி அம்மா.
ஆ
வாரும் அம்மா காளி தேவி தாயே வல்லவனை வாரும் அம்மா.
வாருமாமா காளிதேவி தாயே வல்லவனே பாருமாமா.
ஏலகண்ணி பெண்ணானவள் தாயே 7 கோடி போட்டு விட்டாள்.
ஏழகண்ணி பெண்ணவள் அவள் ஏழு கோடி போட்டு விட்டோம்.
காளி தேவி வாருமம்மா, இந்த காண்டிபனை வாருமம்மா.
காளிதேவி பாருமாமா இப்போ காண்டிமனே பாருமாமா.
அம்மா காளி தேவி வாருமம்மா, வாருமம்மா.
காளிதேவி வாருமாமா வாருமாமா.
காளி தேவி வாருமம்மா, வாருமம்மா.
காளிதேவி வாருமாமா வாருமாமா.
இந்த காண்டிபனை காருமம்மா, காருமம்மா.
காண்டிவனே பாருமாமா பாருமாமா.
அம்மா வல்ல சோழ கொண்டவாளே காளி தேவி,
வெள்ளசுல கொண்டவனை காளி தேவி
இந்த வல்லவனை காருமம்மா, காருமம்மா.
ஏ வல்லவனே பாருமாமா பாருமாமா.
அம்மா ஓங்கார கொண்டவாளே காளி தேவி,
ஓங்கார கொண்டவனை காளி தேவி
ஓடி வர வேண்டும் அம்மா காளி தேவி.
ஓங்கார கொண்டவனை காளி தேவி
அம்மா ஓடி வர வேண்டும் அம்மா காளி தேவி.
ஓடி வர வேண்டும் அம்மா காளி தேவி.
அம்மா ஆடி வர வேண்டும் அம்மா காளி தேவி.
ஆடி வர வேண்டும் அம்மா காளி தேவி.
தாயே காளியா தேவி, எங்கிருந்தாலும் வந்து இந்த காண்டிவனை காப்பாற்ற வேண்டும் தாயே காளி. ஓடி வர வேண்டும் அம்மா, ஓடோடி வர வேண்டும். வல்ல சொல்ல கொண்ட மாகாளி தாயே.